Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுகுமார் இணைகிறார். சுகுமார், விவரங்கள்.
நந்தா, தர்மபுரியில் கடந்த சில வாரங்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இன்று காலை மேகமூட்டத்துடன் காணப்படுது. திடீரென்று மதியம் நல்ல மழை பெய்ய தொடங்கியுள்ளது. Dharmapuri மாவட்டம் அரூர், பாப்பேட்பட்டி, பாலக்கோடு, Dharmapuri நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இந்த மழை நீரானது தாழ்வான பகுதிகளான மழை நீர் அதிக அளவு தேங்கியுள்ளது. குறிப்பாக பாலக்கோடு கடமடை பகுதியில் அதிக கனமழை பெய்துள்ளது. அதே போல அரூர், பாப்பேட்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலும் தற்பொழுது நல்ல கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையால் சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் அதிக வெயிலின் காரணமாக பொதுமக்கள் உஷ்ணத்தின் தாக்கத்திலிருந்து தற்பொழுது இந்த பெய்து வரும் கோடை மழைக்கு ஒரு இதமான சூழல் நிலவி வருகிறது. நந்தா.
நன்றி சுகுமார், விரிவான விவரங்களுக்கு.